ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற வளர்பிறை பஞ்சமி செப்டம்பர் மாதம் எப்போ வருது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். ஏழாம் தேதி அன்னைக்கு தொடங்கி எட்டாம் தேதி வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. ஸோ எட்டாம் தேதி உங்களுக்கு பஞ்சமின்றனால ஏழாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. சரிங்களா? தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம், நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றி தெரியும். இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி என்னங்கிறது தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி வந்து தெரியறதில்ல. புதுசாக வரவங்க இதை பற்றி தெரியலைன்னா பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள். நிறைய பேர்த்தோட அனுபவங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. சரிங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அப்படி இல்லை எங்களுக்கு இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை நாங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் அதில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்களும் கூட கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க கம்பல்சரி உங்கள் ஊர் பேர் மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது யாருக்கு வேண்டி கொடுக்குறீங்களோ அவங்க இப்போ எந்த இடத்துல எந்த ஊரில் வசிக்கிறாங்களோ அந்த ஊர் பேர் வந்து கொடுக்கணும். பிறந்த ஊர் பேர் வேணுமான்னு கேட்குறீங்க. பிறந்த ஊர் பேர் தேவையில்லை. எந்த இடத்துல இப்போ அவங்க இருக்காங்களோ, எந்த இடத்துல அவங்க வசிச்சுட்டு இருக்காங்களோ அந்த ஊர் பேர் வந்து அவசியம் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ஊர் பேருங்கிறத மென்ஷன் பண்ணியே ஆகணும். அது மட்டும் மறந்துடாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு ரெக்வஸ்ட் நான் சொல்லிடுறேன். நான் லாஸ்ட் டைமே வந்து சொல்லியிருந்தேன், ஒன் வீக் முன்னாடி நான் அதை அப்டேட் போடுறேன். ஒன் வீக் முன்னாடி அப்டேட் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நீங்களே சொன்னனால தான் நான் ஒன் வீக் முன்னாடி நான் அப்டேட் போடுறேன். சரிங்களா? லாஸ்ட் டூ டேஸுங்கும் போது ஹரிபரியாக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சர்வர் இஷ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஆகிறதுல ஒரு சிலருக்கு அப்படி ஆகுது. அப்போ கடைசி நேரத்தில் நீங்கள் அது பேமெண்ட் பண்ண முடியலங்கும் போது எனக்கு தான் ப்ரெஷர் கொடுக்குறீங்க. சரிங்களா? அது வந்து நீங்கள் முன்கூட்டியே பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டூ டேஸுங்கும் போது எப்படியாவது பெயர்கள் கொடுக்கணுன்றக்காக வேண்டி எல்லோரும் ட்ரை பண்ணுறதுனால அந்த சர்வர் இஷ்யூஸ் சில பேருக்கு வந்து ஆகிறது இருக்குது. எல்லாத்துக்கும் ஆகிறதுல எல்லோரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சிலருக்கு வந்து அப்படி ஆகுது. அதுவும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோங்க இது. வாழ்க்கையில் நமக்கு வந்துட்டு எதிரிகள் தொல்லையே இல்லை அப்படிங்கிற மனுஷன் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவங்கனால அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு எஃபெக்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த எஃபெக்ட் எப்படின்னா, பொறாமப்பட்டுட்டே இருப்பாங்க, இவங்க வளரவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இன்னொன்று வந்துட்டு, இவன் எப்படிடா இப்படி நல்லா இருந்துட்டுருக்கான், இவனுக்கு எப்படி தான் வருமானம் வந்துட்டுருக்கு, இவன் மட்டும் எப்படி ஒரு ஒரு பொருளாக வாங்குறான், இப்படி ஏதாவது ஒரு வகையில் அந்த மூன்றாவது நபரோட கண்ணுங்கிறது நம்ம மேலே வந்து பட்டுட்டே இருக்கும். சிலருக்கு வந்துட்டு சொந்தங்களுக்குள்ளேயோ இல்லை தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை வெளியிலேருந்தோ ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துட்டு இன்டைரக்டாவோ அல்லது டைரக்டாவோ வந்து இருந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு வந்து எல்லாம் இருக்குங்க, ஆனால் நிம்மதியே இல்லை, நிம்மதி இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை அவசியம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வழிபாடு நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த பிரத்யங்கிரா தேவியோட வழிபாடு.
ஏன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே இந்த வழிபாட்டை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? அது என்னங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இமேஜ் வந்து நம்மளோட அம்மா ஒருத்தங்க சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க டெய்லியும் பறவைகளுக்கு வந்துட்டு கொஞ்சம் தானியமெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் வைக்கிறது உண்டு. அவங்க வீட்டில் அந்த புறா வந்துட்டு தண்ணி குடிக்க டெய்லி வரும். நான் ஃபஸ்ட்டு என்னோடய பழைய வீடியோக்கெல்லாம் சொல்லியிருப்பேன், அந்த அம்மா வீட்டில் டெய்லியும் புறா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாபாவோட உருவமெல்லாம் காமிச்சு கொடுத்துருக்காங்க. நம்பர்ஸ்லாம் வந்து அவங்களோட உடம்புல தெரியும், அந்த புறா உடம்புல இந்த மாதிரி எல்லாம் காமிச்சு கொடுத்துருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அம்மா வீட்டில் தான், அந்த ஆண்டி வீட்டில் இந்த புறா வந்து தண்ணி குடிக்க வந்திருக்காங்க. இவங்க எப்போ வந்தாலும் அதை ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இமேஜ் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கழுத்து பக்கம், அந்த புறாவோட கழுத்து பக்கம். அந்த கழுத்து பக்கம் பார்த்தீங்கன்னா Varahi அன்னையோட முகம் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த Varahi அன்னையோட முகம் அந்த புறாவோட கழுத்து பக்கம் வந்து இருந்திருக்கு. இது வந்து அந்த ஆண்டி வந்து ஃபோட்டோ எடுத்து நமக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா Varahi அன்னையோட முகம் உங்களுக்கு தெளிவாக தெரியுதா, எப்படி இருக்காங்கன்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வந்து ச நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? இப்போ பிரத்யங்கிரா தேவி வந்துட்டு ஏன் வழிபாடு பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு ஜென்ரலாக பிரத்யங்கிரா தேவி பற்றி ஒரு ஐடியா இருக்கும். இந்த சுவாமியை எதுக்கு தான் கும்பிட்றாங்க அப்படின்னு. எதுக்காகனா இந்த பிளாக் மேஜிக் விஷயத்துலேருந்து விடுபடுறக்கு. யாராவது செய்வனை எல்லாம் செஞ்சு வச்சுட்டே இருக்காங்க, அது என்ன செஞ்சாலும் போக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பிரத்யங்கிரா தேவி வழிபாடு வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள கும்பிடும்போது அந்த நெகட்டிவான விஷயங்கிறது எக்காரணத்தை கொண்டு நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த திருட்டு போகுது பார்த்தீங்களா, பணம் திருட்டு போயிடுச்சு, நகை திருட்டு போயிடுச்சு, யார் எடுத்தாங்கன்னு தெரியல, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இவங்க வந்து உதவி செய்வாங்க. அதே மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி உறவில் வந்துட்டு தவறான உறவுகளில் வந்துட்டு அந்த தவறான உறவை ஸ்டாப் பண்ணி சரி பண்ணுறக்கும் சரியான நியாயத்தை வாங்கி கொடுக்குறக்கும் இந்த பிரத்யங்கிரா தேவி அன்னை வந்து ரொம்ப உதவி செய்வாங்க. அமாவாசை வந்து இவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே. இதை வந்து வழிபாடு பண்ணுறக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் பண்ணலாம், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கூட நீங்கள் பண்ணலாம். அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவ். அதாவது நீங்கள் தாங்கவே முடியாத ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, எனக்கு வழியே தெரியல, அந்த என்னை இந்த தெய்வம் தான் காப்பாற்றணும் அப்படின்னு போய் அவங்க காலடியில் உட்காந்துட்டிங்கன்னா, நான் இத்தனை நாள் கூட எனக்கு ஒரு முடிவு நீ குடுமான்னு சொல்லி மட்டும் அவங்ககிட்ட கேட்டுட்டிங்கன்னா, இந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் டைம் வச்சு கேட்கலாம். பிரத்யங்கிரா தேவிக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. இத்தனை நாளுக்குள்ள எனக்கு ஒரு கண்ணு முன்னாடி எனக்கு ஒரு முடிவை காமிச்சு கொடுத்துருமா, இத்தனை நாளுக்குள்ளே எனக்கு அது கண்ணு முன்னாடி தெரியணும்னு மட்டும் நீங்கள் இவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அத்தனை நாளுக்குள்ளே கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துருவாங்கங்க. உங்களுக்கு வந்து எவ்வளோ நாளில் விடை தெரியணுங்கிறத இந்த சாமி விஷயத்தில் நீங்களே முடிவு பண்ணலாம். பிரத்யங்கிரா தேவிக்கு அப்படி ஒரு பவர் வந்து இருக்குங்க. சில பேர் வந்து பயப்படலாம், இந்த சுவாமியை வந்து வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, கும்பிடக்கூடாதே அது என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. Varahi அன்னையை எப்படி வீட்டில் வச்சு கும்பிட்றோமோ அதை மாதிரி பிரத்யங்கிரா தேவியை வீட்டில் வச்சு கும்பிட்றவங்களும் இருக்காங்க.
பட் அதெல்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பயமாக இருக்குது, வீட்டிலலாம் வச்சு கும்பிட்றக்கு பயமாக இருக்குன்னா வீட்டில் வச்சு கும்பிடாட்டியும் கூட பரவாயில்ல. தீப வழிபாடு, தீப வழிபாடு எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது, சரிங்களா? தெய்வத்தை தீபமாக வழிபாடுறது தான் ஃபஸ்ட்டு முறை. தீபமாகத்தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால் தீப வழிபாடு நீங்கள் பிரத்யங்கரா தேவிக்குன்னு ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்கள் அவங்கள வழிபாடு வந்து பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, Varahi அன்னையை வந்து நம்ம அபராஜிதா அப்படின்னு வந்து சொல்லி கூப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த அபராஜிதா அப்படிங்கிறவங்க வந்து என்ன அர்த்தம்னா, யாராலும் வெல்ல முடியாதவங்க அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இந்த அபராஜிதா இந்த பெயர் வந்துட்டு பிரத்யங்கரா தேவி அன்னைக்கும் வந்து இருக்கு. பிரத்யங்கரா தேவி அன்னையும் சரி, Varahi அன்னையும் சரி, விஷ்ணு, காளி, துர்க்கை அந்த வடிவமாகத்தான் பார்க்கப்படுறாங்க. Varahi அன்னையும் சரி, பிரத்யங்கரா தேவியும் சரி, காளி, இவங்க எல்லாருமே ஒன்றா தான் பார்க்கப்படுறாங்க, சரிங்களா? அதனால வந்து அபராஜிதா அப்படிங்கிற அந்த பெயர் வந்துட்டு Varahi அன்னைக்கும் பொருந்தும், பிரத்யங்கரா தேவி அன்னைக்கும் வந்து பொருந்தும். இப்பேற்பட்ட பிரத்யங்கரா தேவி அன்னையை நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்குது, தொழிலில் முன்னேற விடாமல் தடுக்கிறாங்க, வாழ்க்கையில் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்னை போக விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு வகையில் என்னோடய வாழ்க்கையில் இடைஞ்சலாக எனக்கு இருந்துகிட்டே இருக்காங்க, என்னை வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டே தொந்தரவுப்படுத்துகிறாங்க, மாமியார் கொடுமையாகட்டும், இல்லை வேறு ஏதாவது வகையில் நீங்கள் எஃபெக்ட் ஆகுறீங்க, எவ்வளவோ அதாவது எதிரிகள் தொல்லைக்காகட்டும், வாழ்க்கையில் மற்ற சில பிரச்சனைகளுக்காகட்டும், எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு நம்ம மேலே வர்றதுக்கு பிரத்யங்கரா தேவி அம்மன் ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தெய்வங்க. இவங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும் இவங்க எவ்வளோ இவங்களோட பவர் வந்து எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணும்போது இன்னுமே நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பண்ணுவீங்க. நம்ம எல்லாரும் வந்து ராமன் சீதையை பற்றி தெரிஞ்சிருப்போம், ராமாயண போர் பற்றியும் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அது ராவணன் வந்துட்டு சீதையை வந்து கடத்திட்டு வந்துட்டாங்க. அப்போது ராவணன் கிட்ட இருந்த எல்லாத்தையுமே வந்துட்டு ராமன் வந்து தன்னோட போரில் வந்து முறியடிச்சு அழிச்சிட்டாங்க. அப்போ ராவணன் சைடில் மிஞ்சி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தான் மிஞ்சி இருக்காங்க. அப்போ ராவணனோட மகன், ராவணனோட மகன் பேர் வந்து இந்திரஜித். இப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு என்னென்னா, நம்ம என்ன செஞ்சாலும் ராமரையும் லக்ஷ்மணரையும் வந்துட்டு சாதாரணமாக ஒரு போர்னால போரிட்டு வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறத வந்துட்டு ராவணன் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் இந்திரஜித் ராவணனோட மகன் இருக்காங்க பார்த்தீங்களா, தீவிரமான ஒரு காளி பக்தர் அவர், சரிங்களா? அப்போ இந்திரஜித் என்ன பண்ணுறாங்க, பிரத்யங்கரா தேவி காளி அம்சம் அப்படின்றனால பிரத்யங்கரா தேவிக்கு நிகும்பலா யாகம் அப்படிங்கிற ஒரு யாகம் வந்து பண்ணுறாங்க. இந்த நிகும்பலா யாகம்ங்கிறது அந்த டைமில் ராமர் அந்த அவங்களாம் இருந்த டைமில் பார்த்தீங்கன்னா யாகம் பண்ணுறக்குனே ஒரு சரியான இடம்னா மயானத்தை தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. மயானம் இருக்கிற இடத்துல போய் யாகம் பண்ணும்போது பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து அது ஒர்க் ஆகும். அப்போ அந்த சமயத்தில் காளி அன்னை அவங்க நேரில் வரும்போது இன்னும் வந்து கேட்குற வரங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிற மயானம் இருக்கிற ஒரு இடத்த தான் வந்து தேர்ந்தெடுத்து அவங்க அந்த யாகங்கள்லாம் பண்ணுவாங்க. இப்போ இந்திரஜித் என்ன பண்ணுறாங்க, பிரத்யங்கரா தேவியை வரவழைக்கிறதுக்காக வேண்டி நிகும்பலா யாகத்தை ஒரு மயானம் இருக்கிற இடத்துல வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க, சரிங்களா? இதை வந்துட்டு ராமர் தெரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு ராமருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இந்திரஜித் மட்டும் பிரத்யங்கரா தேவியோட ஆசீர்வாதத்தை வந்து வாங்கிட்டாங்க, இந்த யாகம் வந்து பண்ணி நல்லபடியாக முடிச்சிட்டாங்க, அன்னையோட ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சுன்னா இந்திரஜித்தை நம்மனால கூட ஜெயிக்கவே முடியாத அளவுக்கு அவனுக்கு சக்தி கிடைச்சிரும். அதனால் நம்மளும் அதே பிரத்யங்கிரா தேவியை நினச்சி நம்மளும் யாகம் பண்ணும்போது அவங்க நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு ராமரும் அதே யாகம் வந்து பண்ணுறார். வந்து பிரத்யங்கிரா தேவியை அழைச்சி அவரும் வந்து பூஜையில் வந்து உட்காரார். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரத்யங்கிரா தேவி பார்த்தீங்கன்னா, இத்தனைக்கும் இந்திரஜித் பிரத்யங்கிரா தேவி காளியோட தீவிரமான பக்தர். அப்படி இருந்தும் கூட யார் சைடு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பிரத்யங்கிரா தேவி அன்னை ராமருக்கு மட்டுமே உதவி செஞ்சாங்க. அந்த இடத்துல நியாயம் எங்கே இருக்கோ, நீ என்னதான் என்னுடைய தீவிரமான பக்தனாக இருந்தாலும், நீ எப்பேற்பட்ட விஷயங்கள் எனக்காக தியாகம் செஞ்சாலும் உன் மேலே ஒரு தப்பு இருக்குன்னா அந்த தப்புக்கு நான் துணை போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பிரத்யங்கிரா தேவி அன்னை நியாயம் எந்த பக்கமோ அந்த பக்கம் நின்று ராமருக்கு துணை நின்னாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல கடவுளே என்னால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், அந்த அளவுக்கு எனக்கு கொடுமை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் பிரச்சனையில் இருக்கிறவங்க பிரத்யங்கிரா தேவியை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் பிரத்யங்கிரா தேவி அன்னை வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. என்னதான் தப்பு பண்ணிட்டு அவங்களும் பெரிய பெரிய சுவாமியெல்லாம் கும்பிட்டாலுமே நியாயம் எங்கே இருக்கோ அங்கே கடவுள் வந்து கண்டிப்பாக நமக்கு துணை நிற்பாங்க. நீங்கள் இந்த சுவாமியை வழிபடுறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் நமக்கு தேவை. நெல் இருக்கு இல்லைங்களா? நெல் வந்து நமக்கு தேவைங்க. இந்த நெல் வந்துட்டு கடைகள்லேயே கிடைக்கும். சாதாரண மளிகை கடைகளே நெல் கொடுங்கன்னு கேட்டால் கிடைக்கும். பூஜை சாமான் கடைகளில் நெல் கிடைக்கும். கிடைக்காதவங்க வெளியூர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஆன்லைனில் கூட உங்களுக்கு நெல் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கிது, அமேசான்லலாம் கூட நெல் வந்து கிடைக்கிது. நீங்கள் இதை நெல் வாங்கி சாதாரணமாக வெளியே வச்சிங்கன்னா சீக்கிரம் பூச்சி பிடிச்சிரும். ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வழிபாட்டுக்கு தேவைப்படுற அளவுக்கு மட்டும் நீங்கள் எடுத்து இதை நீங்கள் வழிபட்டுக்கலாம், சரிங்களா? இந்த நெல்லை நீங்கள் எடுத்து ஒரு கிண்ணத்துலையோ அல்லது ஒரு தட்டுலையோ வந்து நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. வாழை இலை வச்சும் கூட இந்த நெல்லை வந்துட்டு சும்மா தேவையான அளவுக்கு ஒரு அகல் விளக்கு வைக்கிற அளவுக்கு அந்த நெல்லை நீங்கள் பரப்பி வச்சா போதும். இல்லைன்னா சில்வர் தட்டோ இல்லது செம்பு தட்டோ பித்தளை தட்டோ இருந்துச்சுன்னா அதில் கூட லேசாக பரப்பி வச்சு அது மேலே நெய் தீபம் வந்து நீங்கள் வைக்கணும், சரிங்களா? நெய் தீபம் வச்சு பிரத்யங்கிரா தேவியை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு கும்பிடுங்க. மாலை நேரம் ஆறரை மணிக்கு மேலே பிரத்யங்கிரா தேவியை கும்பிட்றதுக்கு சரியான ஒரு நேரம், சரிங்களா? அது மாதிரி நீங்கள் ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் கூட கும்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கும்பிட்டுட்டு அன்னைக்கு வந்து ஒரு பெயர் இருக்குது, அன்னையோட ஒரு நாமம். அந்த நாமத்தை நீங்கள் மனசார சொல்லிட்டு வரும்போதே நீங்கள் எனக்கு இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்லாம் அவங்ககிட்ட நீங்கள் கேட்கவே வேண்டியதில்லைங்க. நீங்கள் கும்பிட்டாலே உங்கள் நீங்கள் வந்து எதுக்காக அவங்க முன்னாடி நிற்கிறீங்கன்றதை அந்த அன்னை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு செய்வாங்க.
நான் சொன்ன மாதிரி இந்த தெய்வத்துக்கிட்ட மட்டும் நீங்கள் டைம் வச்சு கேட்கலாம். அம்மா ரெண்டு நாளில் முடிச்சு கொடுமா, நாலு நாளில் முடிச்சு கொடுமா, டைம் வச்சு நீங்கள் கேட்கலாங்க. கண்டிப்பாக வந்து முடிச்சு கொடுப்பாங்க.
கிழமை மட்டும்தான் ஒரு தீபம் வச்சு வழிபடுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க பிரத்யங்கிரா தேவி வழிபாடை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. இந்த தீபம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பூ வச்சு மலையேற்றி விட்டுடலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் என்ன நினச்சி அவங்க முன்னாடி கேட்டாலும் அதை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க.
எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வாழ்க்கையில் மாற்றவே முடியாதுங்க, தலையெழுத்தே மாற்ற முடியாதுன்னு ஜோசிகார் சொல்லிட்டாருன்னு நீங்கள் சொன்னாலுமே அதையெல்லாம் மாற்றி எறிகிற சக்தி வந்துட்டு பிரத்யங்கரா தேவிக்கு இருக்குது. கண்டிப்பாக நடக்குங்க, நிச்சயம் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் பயன்படுத்துகிற நெல்லை அடுத்த வெள்ளிக்கிழமை வழிபாட்டுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அந்த நெல்லை எடுத்து பறவைகளுக்கு தானியமாக போட்டுருங்க, மரத்தடியில் போட்டுருங்க, பறவைகள் வந்து சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நெல் இல்லாதவங்க அரிசி பயன்படுத்தலாமான்னு கூட டவுட் வரும். அரிசி பயன்படுத்த வேண்டாம். இந்த வழிபாட்டுக்கு கம்பல்சரி நெல் தான் தேவை. நீங்கள் இன்றைக்கி விட்டவங்க கூட அடுத்த வாரத்துக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கடையில் கிடச்சதுன்னா கம்மி ரேட்டு தான் வாங்கி நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. பிரத்யங்கரா தேவி பார்க்கறதுக்கு தான் அந்த தெய்வம் வந்து கோவக்கார தெய்வமாக நம்ம முன்னாடி இருக்குங்க. பார்க்கவே பயமாக இருக்கும், பயங்கர கோவக்காரங்களாக இருப்பாங்க. பிரத்யங்கரா தேவி முன்னாடி அழுகவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்ணீர் மட்டும் இந்த அம்மா முன்னாடி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தெய்வம் நம்மளோட கண்ணீரை தாங்காது. அதற்கு அந்த நம்ம கண்ணீருக்கு யார் காரணமோ அவங்க முன்னாடி போய் நின்று பேசுவோம் அப்படிம்பாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவள் பிரத்யங்கரா தேவி அன்னை. அதனால் மனமுருகி அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.